இந்திய தேர்தல் ஆணையத்தால் துவங்கப்பட்டுள்ள S I R சிறப்பு தீவிர வாக்காளர் சீராய்வு, அது குறித்து உங்களுடன் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். தமிழகத்தில் துவங்கப்பட்டிருக்கும், நேற்றிலிருந்து துவங்கப்பட்டிருக்கும் இந்த வாக்காளர் சீராய்வு பணியும் அது போன்ற பல குழப்பங்களை விளைவிக்கும் என்று முதலிலிருந்தே கழகத் தலைவர் அவர்கள் கூறி வந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணியுடைய அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து முதலில் ஒரு கூட்டத்தில் ஆலோசனை செய்து, பிறகு தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளையும் அழைத்து ஒரு ஆலோசனை செய்து அதன் பேரில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று துவங்கப்பட்ட இந்த S I R நடவடிக்கைகளில் எவ்வளவு தூரம் குழப்பங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதை கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பீகார் மாநிலத்திலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டோம், அதனால் சில மாறுதல்களை செய்திருக்கிறோம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லி இந்த உத்தரவில், அதாவது பீகார் மாநிலத்திற்கு அவர்கள் வெளியிட்ட அறிக்கை இருபத்தி நான்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. உச்சநீதிமன்றத்தில் பல கட்டமாக அந்த விசாரணை நடக்கிற போது அதிலிருந்து நாங்கள் பெற்ற பாடங்களை வைத்து சில மாறுதல்களோட தமிழ்நாடு உள்ளிட்ட பன்னெண்டு மாநிலங்களுக்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க. மாறுதல்கள், அவர்கள் தந்த மாறுதல்கள் அதைவிட அதிக குழப்பத்தை விளைவிப்பதாக இருக்கக்கூடியது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் பீகாரில் கணக்கீடு படிவத்தோடு சேர்த்து ஆவணங்களை தரணும். ஆனால் தமிழ்நாடு மற்றும் பன்னெண்டு மாநிலங்களில் கணக்கீடு படிவத்தை மட்டும் நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுத்தா போதும். வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு, அதாவது ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு டிராஃப்ட் எலக்டோரல் ரோல் வெளியிடுவாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகு இஆர்ஓ என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குமான வாக்காளர் பதிவு அதிகாரி நோட்டீஸ் கொடுப்பார். நீங்கள் கொடுத்த எனுமரேஷன் ஃபார்மில் எனக்கு திருப்தி இல்லை, அது எங்கள் டேட்டா பேஸோடு ஒத்து போல, அந்த டேட்டா பேஸ் எதுன்னு யாரும் சொல்லலை, இந்த டேட்டா பேஸோடு உங்களுடைய பெயர் ஒத்து போகவில்லை, எனவே நீங்கள் பிறப்பு சான்றிதழ் கொடுங்கள், இருப்பிட சான்றிதழ் கொடுங்கன்னு யாரை வேணாலும் கேட்கலாம். யாரை கேட்பார், எப்போ கேட்பார், அதுக்கான நோட்டீஸ் ஃபார்ம் என்ன, எந்த ஃபார்மில் திருப்பி தரணும், யாருக்கிட்ட தரணும், பிஎல்ஓ வந்து வாங்கிட்டு போவாரா, இஆர்ஓ ஆஃபீஸ்க்கு இவங்களே கொண்டு போய் தரணுமா என்ற கேள்விகளுக்கு எந்த விளக்கமும் இந்த இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவிப்பில் சொல்லப்படவில்லை.
அப்போ என்ன பண்ணுவாங்க? இதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது பிஜேபியோ இதை சரி என்று சொல்லக்கூடிய இந்த கட்சிகள் எப்படி இதை சரின்னு சொல்லுவாங்க? இதற்கான விளக்கத்தை யாராவது கேட்டு பெற்றார்களா? யாரும் கிடையாது. எனவே இந்த வழிமுறை இருபத்தேழு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொடுக்கப்பட்ட வழிமுறை அதிக ஓட்டுக்களை நிச்சயமாக நீக்குவதற்கு வழிகாட்டும். உண்மையிலேயே பார்த்த உடனே இது சரியல்ல அப்படின்னு எல்லாரும் சொல்லப்படக்கூடியது என்னன்னா, பதிமூணாவது ஆவணமாக ஒன்று சேர்த்திருக்காங்க. பீகாரில் நடந்த எஸ்ஐஆருக்கு பிறகு வெளியிடப்பட்ட ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால், பீகாரில் உங்கள் பேர் இருந்தால் அதை ஒரு அடையாள ஆவணமாக இங்கே காட்டி தமிழ்நாட்டில் இல்லை இந்த பன்னெண்டு மாநிலத்தில் எங்கே வேணாலும் நீங்கள் வாக்காளர் ஆகலான்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும்னு பார்த்துக்கோங்க. தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் ஒரு இடத்துல ஆர்டினரி ரெசிடெண்ட்டாக இருந்தால் தான் நீங்கள் உங்களுக்கு வாக்குரிமை தருவோங்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துல சாதாரணமாக குடியிருப்பவராக இருந்தால் நீங்கள் வாக்காளராக இருக்க தகுதி உடையவர். அது தேர்தல் ஆணையம் சொல்லலை, சட்டமே அதான் சொல்லுது. ஆனால் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு மனிதர் பீகாரோடைய சாதாரணமாக குடியிருப்பவர்னு சொல்லிட்ட பிறகு நாலஞ்சு மாசத்துல அவர் எப்படி வேற மாநிலத்தில் வாக்காளராக முடியும்?
ஒருவேளை அங்கே ஓட்டு போட்டிருந்தாருன்னா இங்கே ஓட்டு போட முடியுமா? இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் நடைபெறும்.
கூடாது இல்லை. அது யார் சொல்லுது? அந்த இடத்துல சாதாரண வா குடியிருப்பவர்னு யார் சொல்லியிருக்காங்க? தேர்தல் ஆணையம் பல சோதனைகளுக்கு உட்படுத்தி அவரை வந்து நீங்கள் சாதாரணமாக இங்கே குடியிருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க. அவர் எப்படி நான் வந்து தமிழ்நாட்டில் சாதாரணமாக குடியிருப்பவர், கேரளாவில் சாதாரணமாக குடியிருப்பவர் நான் எப்படி எடுத்துக்குவேன்? எடுத்துக்க கூடாது. நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். தகுதியற்ற வாக்காளர்களை சேர்ப்பது கூட ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல். அதற்கான அடிப்படை வேலையாக தான் இதை நான் பார்க்கிறேன்.